வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இஸ்லாமியராக வளர்க்கப்பட்ட ராஜராஜ சோழன் என்ற தலைப்பில் சில விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ வரலாறு என்பது நம்முடைய வரலாற்றை நம்ம தான் சொல்லணும். நம்மளுடைய வரலாற்றை யார் எழுதுகிறார்னா, நம்மளுடைய அடையாளங்களை சிதைப்பதும் வரலாற்றை மாற்றுவதும் மறிப்பதும் இட்டு கட்டுவதுமாக இருக்கக்கூடியவர்கள் எழுதுனா என்ன ஆகும்னா, நம்மளுடைய வரலாறு புனையப்பட்டதாக நம்மளுக்கு வந்து அடையாளம் தெரியாதமாக ஆயிடும். இப்போ ராஜராஜ சோழன் யாரு என்பது எல்லோருக்கும் தெரியும், சோழ மன்னன். இவர் எப்படி இஸ்லாமியராக வளர்க்கப்பட்டாருன்னு கேட்டீங்கன்னா, ராஜராஜ சோழனுடைய பிற்கால சோழர்களுடைய ஆட்சிங்கிறது விஜயாலய சோழனுக்கு அடுத்து பராந்தக சோழன் வர்றாரு. பராந்தக சோழனுக்கு நாலு பிள்ளைங்க, ராஜாதித்தர், கண்டராதித்தர், அரிஞ்செழியன், உத்தமசீலன்னு. இந்த நாலு பேர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது என்ன பண்றாரு பராந்தக சோழன் என்ன பண்றாரு, தன்னுடைய முதல் மகனை வைக்கிறாரு. இரண்டாவது மகன் வந்து ஆட்சியை பிடிக்காம போயிட்ட பிறகு அவருக்கு ஒரு குழந்தை பிறகுது. அந்த குழந்தை தான் உத்தம சோழன். ராஜாதித்தர் ஆட்சி ரெண்டு வருஷம் இருந்த பிறகு வஃபாத் ஆயிடுறாரு. அதுக்கடுத்து என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, கண்டராதித்தர் வந்து போயிடுறாரு. மூணாவது அருஞ்செழியன் இருக்காரு, நாலாவது சுந்தரசீலன் இருக்கிறாரு. இப்படியாக இருக்கும் பொழுது இந்த அருஞ்செழியனோட மகன் சுந்தர சோழன் வராரு. சுந்தர சோழனுக்கு பிறகு அவர் யாரை நியமிக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, ஆதித்த கரிகாலனை நியமிக்கிறார். இப்ப இதுல கண்டராதித்தருடைய மகனாக பிறந்த உத்தம சோழனும் அவனுடைய தாயார் செம்பியன் மகாதேவி, அவருக்கு அந்த கண்டராதித்தருக்கு உதவிகரமாக இருந்த அனுருத் என்று சொல்லக்கூடிய ஒரு பார்ப்பனரை என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா, ஆதித்த கரிகாலனுடைய வரவையும் தன்னுடைய மகனை வந்து அரசராக அறிவிப்பார்னு நினைச்ச சுந்தர சோழன் வந்து தன்னுடைய மகனை அறிவிச்சிட்டார். அதாவது சித்தப்பா தான், ஒரு உடன் பிறந்த அண்ணன் தான், அவருடைய மகனை வந்து சொல்லாம இவர் செஞ்சிட்டவர் ஒரு ஒரு காழ்ப்புணர்வு இருக்கிறாங்க. அதே போல அந்த ஆதித்த கரிகாலன் என்பவர் வந்து மாபெரும் வீரனா இருக்கிறாரு. மாபெரும் வீரனா பன்னெண்டு பதிமூணு வயதுல போர்க்களங்களை பெற்று போய் தன்னுடைய சித்தப்பாரை கொன்ற உத்தமசீலியை கொன்ற வீரபாண்டியனுடைய தலையை கொய்தவனாக இருக்கிறாரு. மா ஒப்பற்ற மாவீரராக இருக்காரு ஆதித்த கரிகாலன் என்று சொல்லக்கூடியவர். இப்ப சமீபத்துல கல்கியிலேருந்து ஆரம்பிச்சு சுஜாதா, பாலகுமாரன் இப்பேற்பட்டவர்லேருந்து பொன்னியின் செல்வன் வரைக்குமே ஆதித்த கரிகாலனுடைய கொலையை பற்றி பேசும் பொழுது அதற்கு காரணமான நான்கு பார்ப்பனர்களை காப்பாற்றுவதற்காக வேண்டி செய்யப்படுகிற சூழ்ச்சி தான் வச்சுங்களேன். இந்த நாலு பார்ப்பனர் தான் இவர்களை கொலை செய்தார்கள்னு உடையார் உடையார் கோட்டின்னு சொல்லுவாங்க. காட்டுமன்னார் கோயில் அனந்தீஸ்வர மங்கலம் அனந்தீஸ்வரர் கோயிலில் கல்வெட்டு இன்னும் இருக்கு. அது ராஜ துரோகிகளான பரமன், சோமன், ரவிதாசன், மலையூரான் மலையனூரான் என்று சொல்லக்கூடிய இந்த நாலு பார்ப்பனர்கள் சேர்ந்து உத்தம சோழன், செம்பியன் மகாதேவி சேர்ந்து அந்த அனிருத்தும் சேர்ந்து தான் ஆதித்த கரிகாலனை கொலை செய்கிறார்கள். இப்படி செய்து இவருடைய தகப்பனாராக இருக்கக்கூடிய சுந்தர சோழனை வந்து திருக்கோவிலில் போய் ஜெயிலில் வச்சுறாங்க. வச்சுட்டு இவர் நலிவடைஞ்சிடறார். நலிவடைஞ்ச உடனே அவர் இறந்து விடுகிறார். அப்படி இறந்து விட்ட பிறகு தன்னுடைய அவருடைய மனைவி, அதாவது ராஜராஜ சோழனுடைய தாயார் வானவன் மாதேவி அவங்கள என்ன பண்ண உடன்கட்டை ஏற்றி விடுறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, அதாவது கறந்து கறவா காரிகை சுரந்த மலை மகைப்பெருந்து, அதாவது பால் குடியோடு இருக்கக்கூடிய குழந்தையை விட்டுட்டு போறனேங்கிறாங்க. ஆதித்த கரிகாலன் கொல்லப்பட்டு விடுகிறான், அதான் பெரிய பையன். ராஜராஜ சோழன் பால்குடி மறவாத குழந்தையா இருக்கிறாரு. அவருடைய இன்னொரு அக்கா வந்து குந்தவை. இப்போ உத்தம சோழன் ஆட்சிக்கு வந்துடுறாரு. செம்பியன் மகாதேவி, அனிருத்து நான்கு பார்ப்பனர்கள் சேர்ந்து கொன்ன பிறகு ஆட்சியை பங்கு போட்டுக் கொள்கிறாரு. ராஜராஜ சோழன் மூன்று வயதான இருக்கிறாரு, குந்தவையும் பத்து வயது, ஏறக்குறைய பத்து வயது. இவர்கள் என்ன பண்றாங்கன்னா, இவர்களையும் அழிக்க தோடும் போது இவர்கள் யார்கிட்ட போய் அடைக்கலம் போகிறாருன்னா, அந்த நேரத்துல இருந்த திருச்சியில நத்துகர் வலி என்று சொல்லக்கூடிய தபலே ஆலம் பாதுஷா என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய மிக பெரிய இறைநேசர். இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, சிரியா என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல அரசவருடைய மகனாக பிறந்து அப்புறம் துறவரம் மேற்கொண்டு சல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மக்பரா போய் அங்க அவங்க வந்து கனவின் மூலமாக நீங்க ஹிந்துஸ்தான் போங்கன்னு சொன்னோடனே ஒரு தன்னுடைய தொள்ளாயிரம் சீடர்களோடு திருச்சிக்கு வராங்க. அவங்க அந்த இடத்துல வந்து மலை பகுதியில தங்கி இருக்கும் பொழுது அங்க உள்ள ஜின்கள் சேட்டை பண்ணுது. அப்ப பாறையை தூக்கி அவர்கள் மேல சாய்க்க போகும் பொழுது அவங்க எந்திரிச்சு நின்று பாறையை கைகளாலும் தாங்கி பிடிக்கிறாங்க. அந்த பாறையில இன்னும் கை பதிந்து கால் பதிந்து இருக்குது. இன்னும் இன்னும் திருச்சியில அந்த மலையில அந்த பாறை அப்படியே இருக்குதுன்னு வச்சுங்களேன். அவங்க பக்கத்துல தான் அந்த தர்கா இருக்குது, அதாவது சிங்காரத்தோப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த இடத்துல உத்தம சோழனுடைய ஆட்கள் குந்தவையும் ராஜராஜனையும் க அரிக்க அழிக்க தேடும் பொழுது இவங்க ரெண்டு பேரும் இந்த நத்துகர் வழிகிட்ட தான் போய் அடக்கலமாகிறார்கள். கிட்டத்தட்ட பதினைஞ்சு ஆண்டு காலம் இவர்கள் இஸ்லாமியர்களாக வாழ்கிறார்கள். இது ஃபதாரிக்குல் அவுலியான்னு சொல்லக்கூடிய கிதாபுகள் வருதுன்னு வச்சுக்கலாம். இப்படி இருந்த ஒரு சமயத்துல இவர் பதினைந்து ஆண்டு காலம் கழித்து ராஜராஜ சோழன் என்ன பண்றார், பெரியவனாக ஆகிறார். ஆகி முதல்ல ஆட்சி பீடத்தை பிடித்து ரெண்டாவது ஆண்டு என்ன செய்யறாருன்னா, தன்னுடைய அண்ணனை ஆதித்த கரிகாலனை கொன்னது யாருன்னு பார்க்கிறாரு. அந்த நான்கு பார்ப்பனர்கள் வராங்க. அவரோடு சேர்ந்து உத்தம சோழன் எல்லாம் எல்லாம் ஓடிடுறாங்க. இவர் ஏறி ஆட்சியை பிடிச்ச உடனே ஓடிடுறாங்க. இவர்கள் எங்க போய் இருக்கிறாங்கன்னா காந்தலூர் சாலைன்னு சொல்லுவாங்க. சாலைன்னா கல்லூரி, காந்தலூருங்கிறது அந்த இடத்து பகுதி. அது கேரளாவுடைய மாநிலம் இடுக்கி மாவட்டத்தில் இருக்கு. அப்ப யார் ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்தாங்கன்னா சேர மன்னன், இவர் சோழன். அவர் அந்த இடத்துல போயிட்டு ஒரு காந்தலூர் சாலையில வச்சுக்கொண்டு வேத பாடசாலை வைத்துக்கொண்டு போர்க்கள பயிற்சிகளை கொடுத்து கொண்டிருக்கிறாரு. தன்னுடைய அண்ணனை கொன்றவர் அங்க இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு இவர் என்ன பண்றாரு, முதல் போரே ராஜராஜ சோழனுக்கு காந்தலூர் சாலை போர் தான் நடக்குது. அப்படி போன உடனே அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, ஏன் காந்தலூர்னு பேர் வந்துச்சுன்னா செங்காந்தல்னு சொல்லுவாங்க. அது விரல்களை போன்று இருக்கக்கூடிய பூ, அது இலைகள் பூலாம் நல்லா இருக்கும். அதோடைய வேறு அது கிழங்கு வந்து என்னன்னா விஷத்தன்மை வாய்ந்ததா இருக்கும். அவர்கள் என்ன பண்றாங்க, போர் பயிற்சியோடு சேர்ந்து அம்புகளை அந்த கிழங்கை தடவி விஷ அம்பு மாதிரி பாய்ச்சக்கூடிய இதெல்லாம் சொல்லித்தராங்க. ஆனா சோழ ராஜராஜ சோழன் போய் அவர்களை வந்து முற்று முழுதாக அழித்து விட்டு இங்க ஒரு பெரிய கல்லூரியை ஏற்படுத்துறாரு. இப்ப இந்த சமயத்துல என்ன செய்யறாங்கன்னா, ராஜராஜ சோழனுக்கு பன்னெண்டு மனைவிகள். இந்த மனைவிகள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதில் ஒரே ஒரு மனைவியோட ராஜராஜ சோழன் என்ன பிற்காலத்தில் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு மதம் மாறக்கூடிய, அதாவது பசுவை நிப்பாட்டி அதுக்கு உள்ளார கீழே பூந்து வரக்கூடிய ஒரு யாகம் செய்கிறாரு. அப்படி யாகம் செய்து தன்னுடைய பெயரை முதல்ல அருள்மொழிவர்மன் தான் அவர் பேர். அடுத்தது நத்துகர் வழியால் வளர்க்கப்படுகிறார். வளர்க்கப்பட்டு அப்படியே இஸ்லாமியராக தான் இருக்கிறாரு. பிறகு வந்து ஒரே ஒரு மனைவியோடு அவர் என்ன செய்யறாரு, அந்த ஹிரண்ய கர்ப்பதாகம் சொல்லக்கூடிய யாகம் சொல்லக்கூடிய யாகத்தை பசுவை நிப்பாட்டி அதுக்கு கீழே வர்றது, அந்த யாகத்தை செய்கிறார். யாகத்தை செஞ்சு முடித்த பிறகு வெளியில வந்து தன்னுடைய பேரை சிவபாத சேகரன் மாத்திக்கிறார். இதுக்கப்புறம் தான் இவர் வந்து அந்த பெருவுடையார் கோயில்கள்லாம் கட்டி கொண்டு இருக்கிறார். இப்ப இவருடைய அடைக்கலம் தேடி நத்துகர் வலிஷா தபிலையாளம் பாஷா திருச்சி அவங்களுடைய இறைநேச செல்வர் அவங்களுடைய இடத்துல தான் இருந்திருக்காங்க. இன்னும் அந்த தர்கால குந்தவை நாச்சியாருடைய வளர்த்த கிளிக்கு ஒரு சமாதி இருக்கு இன்னும். அதே போல ஸ்ரீரங்கத்துல குந்தவை நாச்சியார், துலுக்க நாச்சியார்னு அவங்களுடைய தர்கா இருக்கு. அதுக்கு உள்ளார வந்து அந்த ஸ்ரீரங்கம் கோயிலை வந்து திருமங்கை ஆழ்வார் வந்து விரிவுபடுத்தும் போது அந்த தர்காவையும் சேர்த்து விரிவுபடுத்திட்டாரு. இப்போ வந்து அது ஒரு கோயில் மாதிரி ஆக்கிட்டாங்க. அது துலுக்க நாச்சியார்னு சொல்லப்படுறதுன்னு வச்சிங்கன்னா, அடுத்த பதிவில் வேணால் குந்தவை நாச்சியாரை பற்றி சில விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ளலாம். இப்போ வரலாறு என்பது எப்படிப்பட்டதாக இருக்குன்னா, நம்மளுடைய வரலாற்றை நாம் தான் பேச வேண்டும், நாம் தான் சொல்ல வேண்டும், நாம் தான் படிக்க வேண்டும், நாம் தான் வெளியில சொல்லணும். நம்மை வரலாற்றை மாற்றுபவர்கள், திரிபு செய்பவர்கள், இட்டுக்கட்டக்கூடியவர்கள், நம்மளுடைய அடையாளங்களை அழிக்கக்கூடியவர்கள் எழுதினால் எப்படிப்பட்டதாகும்னா, ஆதித்த கரிகாலனை கொன்ற அந்த நாலு பார்ப்பனர்களை காப்பாற்றுவதற்காக வேண்டி கல்கியிலேருந்து, சுஜாதாலேருந்து, பாலகுமாராலேருந்து, நீலகண்ட சாஸ்திரியிலேருந்து, இவர்களிருந்து இன்னைக்கு பொன் பொன்னியின் செல்வன் எடுத்த மணிரத்னம் வரைக்கும் அந்த நாலு பார்ப்பனர்கள் தான் கொன்றாங்க. அந்த விஷயத்தை மாற்றணுன்றதுக்காக வேண்டி தவறுதலாக அந்த கதையே மாற்றி இது வரைக்கும் செய்து கொண்டு, ஆனால் தமிழுடைய ஆரச ஆராய்ச்சியாளர்கள், பெரும் பெரும் பேராசிரியர்கள் என்ன பண்ணிட்டாங்க, இது வெளி உலகத்துக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னு வச்சிங்கன்னா. அதே போன்று நம்மளுடைய வரலாற்றை நாம் மறந்து விட்டோம் என்றால் வரலாற்றை இழந்த இனம் வாழாது, மாற்றானுக்கு அடிமைப்பட்டுவிடும். ஆகையால் நம்மளுடைய வரலாற்றை நாம் பாதுகாப்போம். அல்லாஹ் அதுக்கு பேரருள் புரிப்பான். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.